பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதித்து வரும் நிலையில் செயற்கை நுண்ணறிவு துறையில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று இந்திய வர்த்தக சம்மேளனத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். ரைசிங் விமன் என்ற தலைப்பில் அரசியல் மற்றும் அதிகாரம் உள்ளிட்டவற்றில் மகளிர் எதிர்கொண்டு வரும் தடைகள் குறித்த நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இந்திய தொழில் வர்த்தக சம்மேளனம் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்று மகளிருக்கான வாய்ப்புகள் மற்றும் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி வரும் திட்டங்கள் குறித்து விளக்கம் அளித்தார். மகளிருக்கான வாய்ப்புகளை அரசு ஒருபுறம் ஏற்படுத்தி கொடுத்த போதிலும் தற்போதைய நவீன தொழில்நுட்ப உலகில் செயற்கை நுண்ணறிவு துறையில் மகளிர் பின்தங்கி விடாமல் இருக்க முயற்சி எடுக்க வேண்டும் என்றும் நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டார்.
Every push that is required for women is being given. But what I would think is, in a newer area in which some policy announcements have been made, I would invite FICCI Flow to play a big role, and that is in artificial intelligence, where there is requirement for training women. FICCI Flow should come forward, work with institutions to train young women to be initiated into AI.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.